சுட சுட வறுத்து வைக்க வைக்க கட கடன் காலியாக ஒரு மீன் ஒருவல் தாங்க இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது எப்படி செய்யறது வாங்க அஸ்லாம் வலைக்கம் வெல்கம் டு ஆஸ்தமிழ் நான் உங்க சாய்ரா ஆஷிக் இது செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு விரால் மீன் எடுத்திருக்கேன் விரால் மீன் சாப்பிடுறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் முள்ளும் அதிகமா இருக்காது சோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இப்ப செய்ய ஆரம்பிச்சிடலாம் இது செய்யறதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம் இந்த மசாலா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மசாலா கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் எல்லா விதமான மீன் வரலுக்கும் செய்யுங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு நாலு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமாக இருந்தால் இந்த மாதிரி சின்னதாக பார்த்து ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன் கூடவே நாலு காஞ்ச மிளகா கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன் இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி அடுத்து இது கூட கொஞ்சமா கருவேப்பில சேர்த்துக்கலாம் கருவேப்பில சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட இன்னொரு பிளஸ் என்னன்னு மீன் வறுக்கும் போது தவால கொஞ்சம் கூட ஒட்டாது அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம் உப்பு காரம் கொஞ்சம் கூடுதலா தான் மீன் வறுவல் ரொம்பவே டேஸ்டா இருக்கும் சோ எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துட்டு சேர்த்துக்கோங்க இப்ப இது எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடலாம் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சிக்கோங்க இப்போ அரை கிலோ அளவுக்கு விரால் மீன் துண்டுகளை நல்லா சுத்தமா கிளீன் பண்ணி வச்சிருக்கேன் இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்கிறதுனால அதில் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்காது ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க இதே மசாலாவை பயன்படுத்தி தான் முன்னெல்லாம் அம்மியில் அரைச்சி செய்வாங்க அவ்வளோ ருசியா இருக்கும் ஆனால் நம்ம இன்னைக்கு மிக்சி ஜார்ல இந்த மாதிரி ஈஸியாக அரைச்சிட்டு செஞ்சிடலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா விதமான மீனுக்குமே இதே மசாலாவை ப்ரிப்பர் பண்ணி செய்யலாம் நாமளாக செய்யறத விட கூடுதல் டேஸ்டாக இருக்கும் குறிப்பாக ஆற்று மீன் ஏரி மீன் குளத்து மீன்லலாம் இதே மாதிரி செய்வாங்க ஏன்னா கொஞ்சம் கூட அந்த பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் இப்போ இந்த மசாலாவை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த உப்பு காரம்லாம் நல்லா ஏறிட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இது கூட நீங்கள் அரை எலுமிச்சை பழத்துடைய சாறு கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம் அதுவுமே சூப்பராக இருக்கும் நான் இன்னைக்கு எலுமிச்சை பழம் சாறு சேர்க்கல இப்ப நம்ம இதை எப்பொழுதும் போல கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம் நீங்க தோசை தவால எண்ணெய் கம்மியா ஊத்தி அந்த மாதிரியும் வறுத்து எடுத்துக்கலாம் அல்லது எண்ணெய் கொஞ்சம் கூடுதலா ஊத்தி இந்த மாதிரி நீங்க கடாயிலையும் வறுத்து எடுத்துக்கலாம் இதில் நம்ம மசாலா அரைக்கும் பொழுது கருவேப்புல சேர்த்து அரைச்சிருக்கனால கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க நீங்களும் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க நாமளும் நம்ம தோசை தவால மீன் வறுக்கும் போது பாத்தீங்கன்னா தவால் அப்படி அப்படியே ஒட்டும் இல்லையா அதுக்கு கூட நீங்க இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கலாம் அல்லது கொஞ்சமா கருவேப்பிலைய தோசை தவால தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க மீன் வறுக்கலாம் அப்ப கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாம வரும் விரால் மீன் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் குறிப்பா இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் ஏன்னா இதுல அதிகமா முள் இருக்காது நடுமுள் மட்டும்தான் கண்டிப்பா இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க